அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையில் ஏற்பட்ட மாபெரும் வெள்ளப் பேரழிவாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காகவும் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காகவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யுஏஇ அதிபர் ஷேக் முகமது பின் சாயித் அல் நஹ்யான் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அவசர உதவி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த திங்கட்கிழமையிலிருந்து இன்று வரை நான்கு பிரம்மாண்டமான உலகிலேயே மிக பெரிய விமானங்களில் இருபது டன் அளவில் மீட்பு பணிக்கும் நிவாரண உதவிகளை வழங்கும் பொருட்களும் கொண்டு வரப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அபுதாபி சிவில் டிஃபென்ஸ் மற்றும் ஏர்ஃபோர்ஸ் தங்களது இராணுவர்கள் பலரையும் கொண்டு வந்து மிக திறமையாக மீட்பு பணிகளில் பாடுபட்டு வருகிறது. இவர்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் ஆயிரத்தி நூறுக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு பத்து நாளைக்கு மேல் உணவளிக்க போதுமானதாக இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ரகம் ரகமான ட்ரக்குகளும் மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய மோட்டார் சைக்கிள் வாகனங்கள், வெள்ளத்தில் விசேடமாக மக்களை காப்பாற்ற உதவும் போட்களையும் அவர்கள் கொண்டு வந்து நம் மக்களுக்கு ஒரு பாரிய சேவையை வழங்குகிறார்கள். எனவே அரபு நாடுகளை வார்த்தைக்கு வார்த்தை இனவாதத்துடன் ஏசி பேசி இஸ்ரேலுக்கு சோரம் போன சில இனவாத கைகோலிகள் இந்த நேரத்தில் இதை கட்டாயம் சிந்தித்து அவர்களது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். உண்மையில் மனிதாபிமானத்தை மதித்து இலங்கையில் ஏற்பட்ட இந்த பாரிய வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வந்த யுஏஇ ஏர்ஃபோர்ஸ் மற்றும் அபுதாபி சிவில் டிஃபென்ஸுக்கு இலங்கை மக்களாக எங்களுடைய கோடான கோடி நன்றிகளையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இதுபோல இன்னும் பல நாடுகளின் உதவிகள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு அளவில் ஆறுதல் கிடைக்க பிரார்த்திப்போமாக.